Shalom, everyone. Holy Spirit Ministries welcomes you to join in our every programs, to have great spiritual blessings and have prosperity life in Jesus Christ. Pastor Sam D. Thomas and his fellow ministry partners are always happy to help you in all the ways for your blessings. Feel free to contact us.
கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஒரு நல்ல ஒரு சாட்சி கேட்போம். கடந்த நாட்களிலே கர்த்தர் ஆமென் ஸ்தோத்திரம் பல அற்புதங்களை நம்முடைய ஊழியத்தின் வாயிலாக கர்த்தர் செய்து வருகிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதே போல ஒரு நல்ல ஒரு சாட்சி நம்ம கேட்க போறோம். கடந்த நாட்களில நம்முடைய முகேஷுடைய சுபா தம்பதியினுடைய ரிலேஷன்ஸ் அவங்க வாழ்க்கையில அவங்க குடும்பத்துல கர்த்தர் ஒரு காரியத்தை செஞ்சிருக்கிறாரு. யாரு சாட்சி சொல்ல வர்றீங்க? நீங்களே சொல்றீங்களா?
போன வாரம் எங்க குடும்பத்துல ரொம்ப ஒரு சங்கடமான சூழ்நிலைமையில தான் நாங்க தவிச்சிட்டு இருந்தோம். ஆனா ஃபாதர் வந்து அங்க ஜெபிச்சதால எங்க குழந்தைக்கு மீண்டும் உயிர் பிச்சை கிடைச்சது. அந்த உண்மையை நான் சபைக்கு நான் தெரிவிக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த சிறு சாட்சியை கொடுத்ததுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவங்களோட ஃபர்ஸ்ட் மக அவங்களோட பிள்ளைக்கு வந்து, அதாவது என் ஒய்ஃபுக்கு மூத்தவங்க அவங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்ச நாளா சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு கொஞ்சம் மூலத்திறன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது போக அவங்க அப்பா அம்மா தான் அப்படியே போகிறதுக்கு வர்றதுக்கு பாத்ரூமுக்கு எல்லாத்துக்குமே பார்த்துட்டு இருந்தாங்க. வயசு 33 ஆச்சு. சில நாளாக வந்து அவங்களுக்கு அப்படியே அந்த பிரச்சனை சின்ன வயசுலேருந்தே இருந்தது. அப்புறம் இடையில டைல்ஸ் போட்டிருந்தாங்க வீட்டில். டைல்ஸ் போட்டிருக்கும் போது அந்த டைல்ஸில் வந்து அந்த புள்ள நடந்து வந்துட்டே இருந்தது. வரும்போது ஏதோ தண்ணியே இதுலேயே மீச்சிருப்பாங்க போல. செவத்தை பிடிச்சி பிடிச்சி தான் நடந்து வருவாங்க. பட்டோடனே இந்த காலில் வந்து கீழே விழுந்தோடனே அந்த காலை முட்டி கீழே ஊனிட்டாங்க. ஊன்னோடனே இங்கேருந்து இது வரைக்கும் இங்கே ஒரு எலும்பு உடஞ்சிருக்குது, இங்கே ஒரு எலும்பு உடஞ்சிருக்குது. உடஞ்சதுக்கப்புறம் அந்த புள்ளையை தூக்கிட்டு அந்நேரத்தில் என்ன பண்ணுறதே தெரியல. பக்கத்தில் இருக்கவங்களாம் கூப்பிட்டு ஆஸ்பத்திரிக்கு தான் போகணுமே, என்னாச்சு ஏதாச்சும் அவங்களுக்கு தெரியாது. தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. கேபிஎஸ் ஆஸ்பத்திரியில் போய் அப்புறம் அங்கே விட்டு அங்கே சரியான மருந்தோட இது இல்லை, சரியாக பராமரிக்கவும் இல்லை. அடுத்த நாள் வந்து தான் டாக்டர் வருவாங்கன்னு சொல்லி சொல்லி பேசினாங்க. பேசுனதுக்கப்புறம் சரி அந்த புள்ள அவ்வளோ நேரம் அந்த வலியை தாங்கிட்டே இருந்தது. ஊசி போட்டு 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 அந்த உடம்பே ஒரு மாதிரி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் மயக்க ஊசி போட்டு 10:30 மணிக்கு காலையில கூட்டு போனது வந்து ஒரு 10:30 இருக்கும். அடுத்த நாள் 10 மணிக்கு தான் ஆப்ரேஷன் பண்றேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ஆப்ரேஷன் பண்றதுக்கு உள்ள கூட்டு போய் காலெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி கூப்பிட்டு வெளியே வந்துட்டாங்க. வந்து பெட்ல விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபிக்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அடிக்கு ஒரு டைம் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் வந்தா பரவாயில்ல. அந்த பிள்ளை குறைஞ்சது ஒரு ஒரு 3 மணி நேரத்துக்கு விடாம வாய், உதடு, இந்த நெத்தி, கன்னம் எல்லாமே ஆட ஆரம்பிச்சிருச்சு. ஆடிட்டே இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் பயம் வந்துருச்சு. என்ன பண்றதே தெரியல, பிள்ளைய இப்படி வந்து இதாகி போயிடுச்சு, அதாகி போயிடுச்சுன்னு அப்படியே அவங்க மனசுக்குள்ள ஒரே குழப்பமாவே இருந்தது. அதுக்கப்புறம் கூப்பிட்டு போய் பாட்டி இவங்க எல்லாருமே சொன்னாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன எது பண்றது ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. பேசும்போது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க ஊசி போட்டு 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 அந்த மயக்க ஊசி போட்டது வந்து அவங்களுக்குள்ள அப்படியே அது செட், அந்த உடம்பு வந்து செட் ஆகும். இப்போ நார்மலா நம்ம உடம்புக்கே வந்து அவ்வளோ சீக்கிரம் செட் ஆகாது. அந்த புள்ள வந்து கொஞ்சம் இதா இருக்கிறதுனால அந்த ஊசி ஒரு 2-3 ஊசி போட்டிருப்பாங்க போல. போட்டோன்னா அது மறுப்பு ஊசி போடுறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஆப்ரேஷன் பண்ணும்போது. அது வந்து செட் ஆகலை. செட் ஆனதுக்கப்புறம் அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் மறுபடியும் எல்லாம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் செட் ஆகலை, இன்னும் அதிகமாக தான் இருந்தது. அப்புறம் கேபிஸ்ல என்ன சொல்லிட்டாங்க, பில்லு மட்டும் வாங்கிட்டு எல்லாம் மெடிசன்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்களால பார்த்ததை பார்த்துட்டு எங்களால் பார்க்க முடியாதுங்க, நீங்கள் கூப்பிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாம சீட்டு எழுதி கொடுத்து கோயம்புத்தூருக்கு கூப்பிட்டு போய் கோயம்புத்தூர்ல போய் உள்ள ஐசியில் போனாங்க. ஜிஹெச்சுக்கு போய் ஐசிக்கு போனதுக்கப்புறம் உள்ள கூப்பிட்டு போயிட்டு புள்ள வந்து ஐசிக்கு போனாலே கொஞ்சம் கிரிட்டிக்கலானது இருந்தது. அப்புறம் அங்கே போனோன்னு இன்னும் அதிகமாக ஆக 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 நாங்கள் வெளியே உட்காந்துருந்தோம். எப்படா வருவாங்க என்ன சொல்லுவாங்கன்னே தெரியல. ஏன்னா உள்ள ஒரு ஆள் தான் அலௌடு, அவங்க அம்மா மட்டும் தான் கூப்பிட்டு போனாங்க. போனதுக்கப்புறம் அந்த அலௌன்ஸ் மட்டும் பண்ணுவாங்க, இந்த மாதிரி லட்சுமி பிரபா அந்த மாதிரி பேர் சொல்லி அலௌன்ஸ் பண்ணால் மட்டும் நம்ம உள்ளே போய் பார்க்க முடியும். அப்புறம் யாருமே வரல. நாங்கள் போகும்போது இங்கேருந்து ஒரு இது நடந்தது எல்லாமே ஞாயிற்றுக்கிழமையாக தான் நடந்தது. மொத்தம் 3 டைம் போனோம். நடந்தது பூராமே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, இதோட 4வது ஞாயிற்றுக்கிழமை. அப்புறம் உள்ள வந்து வந்து சொல்லிட்டாங்க, எங்களால் பார்க்க முடியாதுங்க, இந்த பிள்ளை கொஞ்ச நாள் தான் இருக்கும், நீங்கள் தூக்கிட்டு போயிருங்க வீட்டுக்கு அப்படின்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க. இவங்க எல்லாம் ஒரு பக்கம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன பண்றது ஏது பண்றது தெரியல, எந்த தெய்வத்தை கும்பிடுறது என்ன பண்றது யாருக்குமே தெரியல அப்படின்ட்டு. அப்புறம் சரி என்ன பண்றது, வீட்டுக்கு தான் கூட்டு போயிடலாமே சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் பல்ஸ் லைட்டா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஏற ஆரம்பிச்சிச்சு. ஏற ஆரம்பிக்கும் போது சரி இருங்க பார்க்கலான்ட்டு அப்புறம் ஐசில இருந்து அதுக்கு அடுத்த நாள் வார்டுக்கு மாத்திட்டாங்க. வார்டுக்கு மாறினோடனே சரி கொஞ்சம் பரவாயில்லைங்கம்மா, நல்லா இருக்கும், இதுக்கப்புறம் இது கொஞ்சம் சரியாயிக்கும், கொஞ்சம் டிவி சவுண்டு இந்த லைட்டெல்லாம் கொஞ்சம் தலைக்கெல்லாம் கொஞ்சம் சவுண்டு எஃபெக்ட் வராதபடிக்கு நீங்கள் வீட்டில் போய் பார்த்துக்கோன்னு சொல்லி அப்புறம் அங்கேருந்து 2 நாளாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அனுப்பிட்டாங்க. ஆனதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டில் வந்து ஒரு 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 நாள் என்னமோ இருந்துச்சு. மறுபடி ஃபிக்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. வந்த உடனே நம்ம இவங்க சொந்தக்காரங்க எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, சரி கார் பிடிச்சி எல்லாம் கூட்டு போயிடலாம், என்ன பண்றது எது பண்ணுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு அதே ஆஸ்பத்திரிக்கே கூட்டு போகலான்னு சொல்லி பேசினாங்க. பேசும்போது பக்கத்துல யாரோ ஒருத்தவங்க ஒரு வேற ஒரு சர்ச்சைக்காரங்க, அவங்க ஜெபம் பண்றதுக்கு இவங்க தெரிஞ்சவங்க இருப்பாங்க போல.
நாங்களாம் வேலைக்கு போயிட்டோம். அப்புறம் வந்துட்டு வாங்கம்மா கொஞ்சம் வந்து கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் அவங்க வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது அப்புறம் நான் வேலை முடிஞ்சு நான் கரெக்டாக வரும்போது அப்புறம் அந்த பிள்ளைக்கு மறுபடியும் ஃபிக்ஸ் வந்துச்சு. மறுபடியும் அந்த உதடு அந்த கண்ணெல்லாம் மறுபடியும் அதே ஃபர்ஸ்ட் எப்படி வந்துச்சு அதே மாதிரி ஆட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சரி நம்ம பாஸ்டர் கூப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு எனக்கும் ஒரு வாஞ்சை வந்தது. சரி நம்ம எல்லாம் கூப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் ஐயா கூப்பிட்டேன், யாரா இருந்தா கூப்பிடுங்க. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அந்த இடத்துல. ஆக மொத்தம் பிள்ளை கொஞ்சம் நல்லா இருக்கணும், அந்த புள்ள சரியாகணுன்ற மைண்டு மட்டும் தான் ஓடுது. அந்த இடத்துல என்ன சொல்றது உங்களுக்கு புரியல. அப்புறம் சரி பாஸ்டர் கூப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஐயாவுக்கு ஃபோன் பண்ணேன். ஐயா ஒரு 2 ரிங்கில் ஃபோன் எடுத்துட்டாரு. எடுத்துட்டு ஐயா இந்த மாதிரி இருக்குதுங்கய்யா, கொஞ்சம் வந்து ஜெபம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி தம்பி நான் வந்துடுறேன், கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னாரு. அதே மாதிரி கரெக்டாக வந்தார். அவரு இன்னொரு பிரதரும் வந்தார். அந்த புள்ள படுத்து கொஞ்சம் இதாக இருந்தது. வந்தோடனே ஜெபம் பண்ணிட்டே இருந்தார். ஒரு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அப்படியே அந்த புள்ள தன்னைத்தானே எந்திரிச்சு உட்காந்துச்சு. நாங்க பக்கத்துல நின்று இருந்தோம். தன்னைத்தானே மெதுவா எந்திரிச்சு உட்காந்துட்டு மெதுவா கத்திட்டே இருந்துச்சு. அப்புறம் எந்திரிச்சு உட்காந்து மறுபடியும் படுத்துக்குச்சு. அப்புறம் அவர் மறுபடியும் ஜெபம் பண்ணி, நீங்க விட்டுருங்கம்மா, நீங்க எல்லாம் கையில இருந்து எடுத்துருங்க, அந்த பிள்ளைய எந்திரிச்சுக்கோ அப்படின்ட்டு மறுபடியும் படுக்க வச்சுட்டு மறுபடியும் எந்திரிச்சு உட்காந்துருச்சு. உட்காந்துட்டு ஜெபம் பண்ணிட்டு அந்த எண்ணெயெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு அப்புறம் அந்த ஜெபம் பண்ணி தண்ணியெல்லாம் கொடுத்து சுற்றிலும் வீடெல்லாம் தெளிச்சு விட்டோம். தெளிச்சு விட்டுட்டு மறுபடியும் ஐயா நாங்கள் நல்லா ஜெபம் பண்றோம், சர்ச்சில் வச்சு ஜெபம் பண்றோம், நீங்க எதுவும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போயிட்டாரு. மறுபடியும் போனதுக்கப்புறம் அவங்க இவங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருச்சு, இவங்க ஃபேமிலி எல்லாத்துக்குமே. சரி அவர் பாஸ்டர் மறுபடியும் வர சொல்லுங்க கூப்பிடலாம்னு சொல்லிட்டு இவரோட தாத்தா, எங்க தாத்தா வந்து சொல்லிட்டே இருந்தாரு. அவர் தான் அதிகமான வாஞ்சியா இருந்ததே. அப்புறம் மறுபடி கொஞ்சம் சாப்பிடல அப்படின்ட்டு அந்த 15-20 நாள் இருக்கும் அந்த ஆஸ்பத்திரியில இருக்கும்போது வெறும் பால் பால் தண்ணி பால் தண்ணி மட்டும்தான். உடம்பே ரொம்ப ஒரு இதான மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் இங்க வந்ததுக்கு அப்புறம் பாஸ்டர் ஜோம் பண்ணிட்டு கொஞ்சம் வெளியே போனதுக்கு அப்புறம் கொஞ்சமா கஞ்சி கொடுத்தாங்க. குடிக்கும்போது அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இறங்குச்சு. அப்புறம் கஞ்சி குடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா தம்பி அப்படின்னா, கொஞ்சம் பரவாயில்லைங்கய்யா, மறுபடியும் நாளைக்கு வரணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அடுத்த நாள் வந்தாரு. அடுத்த நாள் வந்து மறுபடியும் ஜோம் பண்ணிட்டு போகும்போது கொஞ்சம் உடம்பெல்லாம் கொஞ்சம் நல்லா ரெடி ஆயிருச்சு. கொஞ்சம் இப்ப பரவாயில்ல. இப்ப வந்து மறுபடியும் சாப்பாடுன்றது கொஞ்சம் இட்லி, ஃபர்ஸ்ட் தண்ணியே குடிக்க முடியும், பால் மட்டும் தான் குடிச்சிருந்தது. இப்ப கொஞ்சம் சோறு, கொஞ்சம் இட்லி இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சு இப்ப கடவுள் நல்ல ஒரு இது கொடுத்துருக்கிறாரு. அதனால இவங்களுக்கு மட்டும் இல்லாம அந்த புள்ளையும் நல்லா பரிபூர்ண சுகமாகிறதுக்கும் இவங்க ஃபேமிலி அனைவருமே 10-20 பேர், 10-15 பேர் பக்கம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் ரெகுலரா சர்ச்சைக்கு வர்றதுக்கும் தேவன் நீங்க தான் ஜெபம் பண்ணணும். ஆசீர்வதிக்கிற சிறு சாட்சியை கேட்டு முடிக்கிறேன். நன்றி.
ஆமென். கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறார், பெரிய கிருபை செய்திருக்கிறார்.
ஃபேமிலியெல்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. மொத்த ஃபேமிலி எல்லாரும் இருக்காங்க பாருங்க.
நல்ல கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே நீ செய்த அற்புதத்துக்காக நன்றி ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. ஆமா, போகும்போது ரொம்ப பாரப்பட்டு பார்த்தேன். வீட்டுக்குள்ள போகும்போது எல்லா சொந்தக்காரங்கெல்லாம் ரவுண்டா உட்கார்ந்து இருக்கிறாங்க, பயந்து போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஹalleluya. போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். ஆனா கர்த்தர் எழுந்து உட்கார வச்சிட்டாரு. கர்த்தர் சொல்லிட்டு வந்த மரண பயம் வேண்டாம், மரணத்தினுடைய அந்த அந்த தாக்கம் என்ன ஆயிருச்சு, நீங்கிருச்சு. ஹalleluya. கர்த்தர் அநேக அற்புதம் செய்திருக்கிறார். ஹalleluya. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அந்த குடும்பத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். யாவரும் எழுந்து நிற்கலாம். விசேஷமா அந்த குடும்பத்தாரை முன்பதாக அழைத்து ஒவ்வொருத்தருக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஹalleluya. ஸ்தோத்திரம். ஹalleluya. முகேஷ் அவங்களை கைட் பண்ணுங்க. ரீபா ராஷா காந்து நெய்மே ரெமெல் ஹோ அந்த ரிபா தொடர்ந்து அந்த பிள்ளைகளை கர்த்தர் தாமே சபையில சேர்த்துக் கொள்ளும்படியா, ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில சேர்த்துக் கொண்டார் வசனம் சொல்லுகிறது. ஆமென். வருகிற நாட்களிலே கர்த்தர் பெரிய காரியங்களை இந்த குடும்பத்திலே செய்வாராக. நம்முடைய குடும்பத்திலே கர்த்தர் செய்வாராக. எல்லாரும் ஜெபிக்கலாம், எல்லாரும் ஜெபிக்கலாம். ஹalleluya. ஒரு தேவ பிரசன்னம் அந்த குடும்பத்தை ஆட்கொள்ள வேண்டும். தியானிக்க விசுவாசிகளா இருந்தா எல்லாம் கையை உயர்த்தி சொல்லுங்க, உங்க பிரசன்னத்தினால என்ன நிரப்புங்க. அங்கேயும் வேடிக்கை பார்க்க வேண்டாம், ஜெபிக்க ஆரம்பிங்க. உங்க பிரசன்னத்தினால என்ன நிரப்புங்க ஆண்டவரே. உங்க பிரசன்னத்தினால ஜெபிக்கிறவங்க எல்லாம் ஜெபிக்கலாமே. ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். எல்லாரும் வாய்களை திறந்து நீங்க ஜெபிக்கும் பொழுது ஆமே ஸ்தோத்திரம், தேவ பிரசன்னம் அதிகமாக விளங்குறதா இருக்கிறது. எல்லாரும் கரங்களை மேல உயர்த்தி சத்தம், உங்க சத்தம் வரணுங்க, உங்க சத்தம் வரணும். இவ்வளவு நேரம் கேட்ட பிரசங்கத்தை அப்படியே வாயில அறிக்கை பண்ணுங்க. நான் தியானிப்பேன் ஆண்டவரே, நான் தியானிக்கிறேன், உம்முடைய செய்கைகளை தியானிப்பேன் ஆண்டவரே, அதிசயங்களை தியானிப்பேன். ஹalleluya. உம்முடைய கிரியைகளை தியானிப்பேன், உம்முடைய ஆண்டவர் சாட்சிகளை நான் தியானிப்பேன் ஆண்டவரை, தியானிக்க செய்வீராக என்று சொல்லி எல்லாரும் வாய்களை திறந்து கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி எத்தனை பேர் இங்க உன் மீது ஒரு மகிமை இறங்கட்டும், உன் மீது ஒரு அப்படி திரும்பி நில்லுங்க. உன் மீது மகிமை இறங்கட்டும், உங்க மீது மகிமை இறங்கட்டும், உங்க மீது மகிமை இறங்கட்டும் ஆண்டவரே. தேவ பிரசன்னம் இறங்கட்டும், கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கட்டும், கர்த்தருடைய கிருபை இறங்குவதாக, தேவ கிருபை இறங்குவதாக. ரீபானா மௌரியாமா சந்தன தூரமினேகே அந்தரை ரூபரா சதரகதிரகிடா ரேவனா ஹம்தன ரூபனமனா ரெகடலரேகதிரகிடா சந்தன தூரமனா. இயேசுவின் நாமத்தினாலே இந்த குடும்பத்தாரை நான் ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே, தகப்பனாரை ஆசீர்வதிக்கிறேன். தேவனை கிருபைகளை தாங்கிக் கொள்வதாக, கர்த்தருடைய கிருபைகளை தாங்கிக் கொள்வதாக, கர்த்தருடைய ஆண்டவரை தயவுகளை தாங்கிக் கொள்வதாக. முழு குடும்பத்தின் மேலும் கர்த்தருடைய மகிமை இருக்கும்படியாய், முழு குடும்பத்தின் மேலும் தேவ பிரசன்னம் இறங்கும்படியாய். ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே துக்கங்கள், கவலைகள், மன பாரங்களை கர்த்தர் மாற்றி போடும்படியாய் தேவனை கரத்தில் கூட எல்லா சோத்திரம் எல்லா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் ஆத்துமாக்களும் ஆண்டவர் இவர்களும் ஆண்டவர் தாவீதினுடைய சந்ததிகளாக இருக்கிறாங்க.
ஆபிரகாம் சந்ததியா இருக்கிறாங்க. பிள்ளைகளை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பீராக. தேவ பிரசன்னத்தில் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய கிருபை, தேவ நன்மை, தேவ நன்மை பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். நல்லா கையை தட்டி சகலவித தடைகளும் உடைவதாக. எல்லா சாபத்தின் கட்டுகள், எல்லா மரணத்தின் கட்டுகள், இதுவரைக்கும் அவனுடைய குடும்பத்துக்கு விரோதமாய் எல்லா தரித்திரங்களை கொண்டு வந்து, நஷ்டங்களை கொண்டு வந்து, கஷ்டங்களை கொண்டு வந்து, குடும்பத்துல பிரச்சனை போராட்டங்களை கொண்டு வந்து, பிரிவினைகளை கொண்டு வந்த எல்லா கிரியைகளும் இயேசுவின் நாமத்தினாலே அதமாக்கி போடும்படியே ஜெபிக்கிறேன். எல்லாம் ஜெபிங்க, எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. இதுல ஒரு ஆத்மாவையும் கெட்டு போக கூடாது, ஒரு ஆத்மாவையும் ரட்சிக்கப்படாம போக கூடாது. கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆத்மாவுக்காய் கைகளை தட்டி சபையே நீ கம்பீரி, சபையே நீ ஸ்தோத்திரம் பண்ணு, சபையே நீ ஸ்தோத்திரம் பண்ணு, சபையே நீ கம்பீரி. உனக்குள்ள கம்பீர சத்தம் வரட்டும். ஆண்டவரே, எங்களுக்கு இதை விட பெரிய நன்மை ஒண்ணும் இல்லை ஆண்டவரே. ஆத்துமாக்கள் ரட்சிப்பை பார்க்கிற வேறொரு சந்தோஷம் இல்லை, வேறொரு பண்டிகை இல்லை, வேறொரு பண்டிகை கிடையாது. இந்த குடும்பத்தை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், சபை இதுவரைக்கும் ஹல்லேலூயா இருந்த தரித்திரம் எப்ப நீங்க சபைக்குள்ள காலடி வச்சீங்களோ, இனிமே ஸ்தோத்திரம் தலைமுறைகளை தாண்டி எந்த ஒரு ஆபத்தும் உங்க குடும்பத்தில் வராது. ஆமென். சபையர் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இவர்கள் தலைமுறையில் இருக்கிற எல்லா சாபங்களையும் கர்த்தர் எப்ப ஆலயத்துக்குள்ள கால் வச்சாங்களோ அன்றைக்கு சகல சாபங்களையும் கர்த்தர் முறியடித்து விட்டார். நம்புறீங்களாயா? நம்புறீங்களா? சபைக்கு கரெக்டா ஒவ்வொரு வாரமும் வாங்க. உங்க வாழ்க்கையில எல்லா சாபத்தையும் எப்ப நீங்க உள்ள வந்தீங்களோ தலைமுறை அடுத்த தலைமுறைக்கும் ஆமென் ஆண்டவர் சொல்லியிருக்கார் வசனத்துல, 1000 தலைமுறை வரைக்கும் நான் ஆசீர்வதிப்பேன். தலைமுறைகள் சாபத்தை பார்க்காது. தலைமுறையில எந்த ஒரு மரணத்தை நீங்க பார்க்க மாட்டீங்க. இள வயதின் மரணம் உங்க வீட்டில நடக்காது. ஆமென். தரித்திரம் வீட்டில் இருக்காது. இது வரைக்கும் ஆமென் 100 ரூபாய்க்கு, 300 ரூபாய்க்கு, 500 ரூபாய்க்கு நீங்க சிரமப்பட்டு காண்ட சொல்றாரு, நான் உன்னை திருப்தியாக நடத்துவேன் என்று கர்த்தர் வாக்குரைக்கிறார். அவர் உங்களை திருப்தியாக நடத்துவேன் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்குரைக்கிறார். ரீபா ஷாகாதா ராமானா சந்தர மூரிபிலே கேரட்டே சேத்து லெகிரிமலாந்திரமனா சகதரகிடலாந்திரமெனே. கர்த்தர் இந்த குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறார், இவர்கள் என்னாலே பிரித்தெடுக்கப்பட்ட கூட்டமா இருக்கிறாங்க. இவர்கள் எனக்கென்று இன்னைக்கு இல்ல, என்னைக்கோ இயேசு கடவுள் உங்களை என்னைக்கோ தெரிஞ்சிட்டாரு. அவருடைய பிள்ளைங்கன்னு அவர் உங்களை என்னைக்கோ தெரிஞ்சிட்டான்னு இயேசு சொல்றார். ரூபா ராபா ஷேகேலே லேல்பா ராபா ஷாத்து ரேபா. ஆண்டவர் சொல்றாரு, ஆமே இனி உங்க வீட்டுல ஆமே ஸ்தோத்திரம், ஆமென் துக்கத்துக்கு இடமே கிடையாது, கவலைக்கு இடமே கிடையாது. இனி உங்க வீட்டுல ஆபத்தை நீங்க பார்க்க மாட்டீங்க. வீட்டுக்குள்ள இருந்த எல்லா ஸ்தோத்திர தரித்திரத்தின் கிரியைகளும் எல்லா துஷ்ட கிரியைகளும் ஆமென் ஆண்டவர் முறியடித்து விட்டார். உங்க வீட்டுக்குள்ள கர்த்தருடைய தூதர்கள் இருக்கிறார்கள் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென், ஆமென், ஆமென்.
ஆண்டவர்களை ரட்சிக்கூடாதபடிக்கு எந்த தடையும் இல்லை என்று தேவ சேனைக்கு முன்பதாக, பரலோகத்துக்கு முன்பதாக, பிசாசின் சேனைகள் முன்பதாக நான் அறிக்கை செய்கிறோம். இவர் ரட்சிக்கூடாதபடிக்கு எந்த ஒரு தடையும் இல்லை என்பதை நான் சபை நடுவே நின்று நான் அறிக்கை பண்ணுகிறேன். முழு குடும்பத்தையும் அதை ரட்சித்துக் கொள்வீராக. சீக்கிரமா இவர்களை ஞானஸ்நானம் எடுக்க உதவி செய்யும். ஹல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தர் God bless you. கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். சந்தோஷமா இருங்க. ஆமென். அந்த பிள்ளை இங்க வருவா, நடந்தே வருவா. நடந்தே வருவா. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் ஒரு காரியத்தை சொல்றேன். தொடர்ந்து அந்த பிள்ளை நடந்து வரும்போது கூட்டிட்டு வந்து பின்னாடி உட்காருவீங்க. பேசப்படுகிற கடவுளுடைய வார்த்தை அந்த பிள்ளை கேட்கட்டும். கேட்க கேட்க உங்களை மாதிரி என்ன மாதிரி நார்மலா அவ மாறுவான்னு நான் சொல்றேன். உயிரும் ஆண்டவர் இந்த இயேசு உயிரை மாத்திரம் காப்பாத்தி தரல, அந்த பிள்ளைய வாழ்க்கையை காப்பாத்தி தருவார். ஏன்னா வசனம் சொல்லுது, கர்த்தரிடத்துல வந்தவங்க ஒரு நாள் வெக்கப்பட்டு போனதில்லை. இயேசு கிட்ட வந்தவங்க எல்லாம் அப்படிதான் வந்தவங்க. ஹல்லேலூயா. இயேசு கிட்ட வந்தவங்க வாழ்க்கை ஒரு நாள் வீணா போனதில்லை. நீங்க பிழைச்சிக்குவீங்க, நல்லா இருப்பீங்க. ஐயா உங்க காலு எல்லாம் சரியாகுயா. கர்த்தர் உங்களை ஆரோக்கியத்தை கொடுப்பாரு. நாங்க எல்லாம் ஜெபம் பண்றோம், சரிங்களா? எல்லாரும் விசாரிங்க, குடும்பத்தை விசாரிங்க, எப்படி இருக்கீங்க சொல்லி விசாரிங்க. ஆண்டவர் கூட இருக்காருன்னு சொல்லுங்க. உங்க சாட்சியை சொல்லுங்க. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில் நடந்த சாட்சியை சொல்லுங்க. அந்த முழு குடும்பமும் ஒரு நாள் கர்த்தருடைய ஆமை சோத்த பிரசன்னத்துல ஆமென் வேதாகமத்தை சுமந்து கொண்டு நிற்பதை நம்ம பார்க்குவோம். ஹல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். முகேஷ் ஆசீர்வதிக்கிறேன், சுபாவை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் இந்த முழு குடும்பம் பொறுப்பெடுக்கிற பொறுப்பின் ஞானத்தை பிள்ளைகளை தருகிறாங்க சொல்லி இயேசுநாமத்தில பிதாவே, ஆமென். உட்காருங்கய்யா. கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். நாம் நின்ற வண்ணமாக ஒரு பாடலை பாடுவோம். இப்ப கர்த்தருக்கு என்று காணிக்கை.